நிலாவுடைய ஆஃபீஸ்க்கு இங்கே கோவமாகவே சோழன் போகிறாங்க. சோழன் கோவமாக வரதை பார்த்ததும் நிலாவுக்குமே ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது. இங்கே எதுக்கு வந்து சோழன் வந்தீங்கன்னு சொல்லிட்டு நிலா வந்துட்டு வெளியே வந்து சோழன் கிட்டே கேட்டுட்ருக்காங்க. நீங்கள் பாட்டுக்கு வீட்டில் எங்கள் அண்ணனை திட்டுவீங்க, வீட்டில் இருக்க எல்லாரையும் காயப்படுத்துவீங்க. ஆனால் நாங்கள் ஏதாவது எங்கள் அண்ணனை காயப்படுத்தினா எங்களை திரும்ப கேள்வி கேட்பீங்க. ஆனால் இந்த விஷயம் எல்லாமே அண்ணனால் நடந்தது தான். ஆனால் அதுக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் கூட நீங்கள் யோசிக்காம அண்ணனை எல்லார் மத்தியிலையும் காயப்படுத்திட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கும்போதும், இந்த விஷயத்தை இப்போ தான் இங்கே தான் வந்து கேட்கணுமா, ஏன் அதை வீட்லேயே நீங்கள் கேட்டிருக்க கூடாதா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. சோழன் வந்துட்டு, ஆமாங்க நான் வீட்டிலே கேட்டிருந்திருக்கலாம். ஆனால் இந்த ராகு எனக்கு கால் பண்ணி நீ பண்ணியிருக்கிறது ட்ராமா கல்யாணம் தானே, இன்னைக்கு எதுக்காக நீ நிலா கூட வாழணும்னு ஆசைப்படுற, உனக்கெல்லாம் நிலா கூட வாழ்றதுக்கு என்ன தகுதி இருக்குது, சாதாரண ஒரு கார் டிரைவருக்கு நிலா மேலே என்ன ஆசை வேண்டியது இருக்குது, இங்கேப்பா நிலாவுக்கு ஒழுங்கா இங்கே டிவோர்ஸ் கொடுத்துட்டு ஒதுங்கிக்கிற வழியை பாரு, நானும் நிலாவும் சந்தோஷமாக வாழ்றதுக்கு நீ தடையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணி அவன் பேசுகிறாங்க. அப்போ எனக்கு கோவம் வராதா, இதெல்லாம் கேட்டுட்டு நான் அமைதியாக வேற இருக்கணுமா அப்படின்னு எங்கள் சோழன் சொல்லும்போது நிலாவுக்கும் கோவம் தான் வருது. ஆனாலும் இது ஆஃபீஸுங்க, இங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு நிலா சொல்ல, என்னங்க ஆஃபீஸ் என்னங்க ஆஃபீஸ்ன்னு கேட்குறேன், உங்களுக்கு அந்த ராகுவை பிடிக்கலன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்காக நீங்கள் இன்னும் இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்கணும் அப்படின்னு ஓவராக சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போது அங்கே உள்ளே இருக்க ராகவ் வெளியே வராங்க. சோழன் நிலா கிட்ட ரொம்ப சவுண்டு விட்டு பேசிக்கிட்டு இருக்கதை பார்த்ததும் ராகவுக்கு ரொம்ப கோவம் வருது. என்னாச்சு நிலா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, எங்க ஒரு சின்ன விஷயத்தை எதுக்குங்க நீங்கள் இன்னும் பெருசுப்படுத்திட்டு இருக்கீங்கன்னு நிலா ராகவை பார்த்து கேட்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. நிலா சோழன் சொன்ன விஷயத்தை அப்படியே இங்கே நிலா வந்துட்டு அந்த ராகவ் கிட்ட சொல்கிறாங்க. நான் அப்படியெல்லாம் இங்கே ராகவ் வந்துட்டு நான் கால் பண்ணவே இல்லையே, என்ன சோழன் நான் சொன்னாத விஷயத்தையெல்லாம் நான் சொன்னன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க, அன்னைக்கு எப்படி தான் நிலா ஏன் ஆளுன்னு சொல்லி நான் நிலா கிட்ட சொன்ன மாதிரி பேசினதா நீ சொன்னீங்க, சரி அதை கூட ஓகேன்னு சொல்லிடலாம், ஆனாலும் எனக்கு நிலாவை பிடிச்சிருக்குதான், அவங்க கிட்ட நான் எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக நேரடியாகவே சொல்லிப்பேன், ஆனால் உங்கள் மூலமாக சொல்லணுன்ற அவசியம் எனக்கு இல்லைன்னு அப்படியே மாற்றி பேசுகிறாங்க ராகவும். அப்படி எனக்கு ஃபோன் பண்ணலை, நீ என்கிட்ட பேசலை அப்படி தானேன்னு சொல்ல, ஆமாம் நான் உனக்கு கால் பண்ணவே இல்லைன்னு சொல்கிறாங்க. உடனே எங்கள் சோழனும், அப்போது எனக்கு கால் பண்ணி தான் என்னுடைய கால் ஹிஸ்ட்ரியில் உன் நம்பர் இருக்கும்ல, இரு ஒரு நிமிஷம் எடுக்கிறேன்னு சொல்லும்போது, போதும் சோழன், இங்கே வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லும்போது, போதும் நிலா, இனிமே உங்ககிட்ட பேசி நீ எதுவும் ஆக போகிறதில்ல, உங்களுக்கு இந்த ராகவ் தானே பிடிச்சிருக்கேன், அவனே கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு எங்கள் ராகவ் சொல்லும்போது, ஆமாங்க எனக்கு ஒருத்தரை பிடிச்சிருந்ததுன்னா அவர்கிட்ட நேரடியாக போய் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்கள் கூட வாழ ஆசை இருக்குன்னு நான் நேரடியாகவே சொல்வேன், இதில் எனக்கு என்னங்க பயம் வேண்டியது இருக்குது அப்படின்னு சோழனை பார்த்து நிலா பேசிகிட்டு இருக்கும்போதே பயங்கர கோபத்தில் இந்த சோழன் அடிக்கிறதுக்காக கையை உங்க பார்த்துக்கிட்டு இருந்த ராகவுக்கு கோவம் வந்து உடனே ஓடி வந்து தடுக்கிறாங்க. ஏன் முன்னாடியே நிலாவை அடிக்க கையை ஓங்குற, உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், சாதாரண கார் டிரைவர் நீ, உனக்கு நிலா கேட்குதா, அதுவும் நிலாவை அடிக்க கையை ஓங்குற அளவுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு, முதல்ல மன்னிப்பு கேட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படின்னு ராகவ் சொல்ல, ஏ நான் எதுக்குடா நிலா கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? நிலா என்னுடைய ஒய்ஃப், நான் அப்படித்தான் நினைக்கிறேன். நிலாவை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், சட்டப்பூர்வமாக திருமணம் பண்ணியிருக்கேன். இப்போ எங்களுக்கு டிவோர்ஸ் நடந்துட்டுருக்கலாம், ஆனால் இப்போ வரைக்கும் நிலா என்னுடைய மனைவியை தானே இருக்கா அப்படின்னு எங்கள் சோழன் சொல்லும்போதும், இங்கே பார், அதெல்லாம் பழைய விஷயம், இனி நடக்கிற விஷயத்தை பற்றி மட்டும் பேசுவோம். நிலாவுக்கும் உனக்கும் டிவோர்ஸை நான் வாங்கி கொடுக்குறேன். எந்த வக்கீலை வச்சு சீக்கிரம் முடிக்க முடியுமோ அந்த வக்கீலை வச்சு சீக்கிரமாகவே உனக்கும் நிலாவுக்கும் டிவோர்ஸை நான் வாங்குவேன், வாங்கியே தருவேன். வாட்ச்மேன் முதல்ல இவனை வெளியே பிடிச்சு தள்ளுங்க அப்படின்னு சொல்ல, என்ன ராகவ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ராகவை பார்த்து நிலா திட்டுறாங்க. என்ன நிலா, ஆஃபீஸ் வரைக்கும் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா எப்படி நிலா பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? அதுவும் ஏன் முன்னாடியே உங்களை அடிக்க கையை ஓங்குறா? டேமிட், இவனையெல்லாம் சும்மா விடக்கூடாது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்க, இவனை நான் போலீஸில் உள்ள தள்ளி பத்து நாள் பதினஞ்சு நாள் நான் கம்பி என்ன வைக்கிறேன் அப்படின்னு இங்கே சோழனை பார்த்துட்டு நிலா கிட்ட விஷயத்த சொல்லிட்டு இருக்க ராகவை பார்த்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க நிலா. எனக்கும் எங்கள் சோழனுக்கும் நிறைய விஷயம் நடக்கும். அவன் ஆஃபீஸ் வந்து பேசினதா தப்பு தான், ஏன்னா என் மேலேயும் தப்பு இருக்குல்ல, நானும் அப்படி நடந்திருக்க கூடாது. சாரி ராகவ், இனிமே இங்கேருந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க தயாரா இல்லைன்னு சொல்ல, என்ன நிலா பேசுறீங்க, சாதாரண ட்ராமா மேரேஜுக்கு நீங்கள் இவ்வளோ இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் அது ட்ராமா மேரேஜாக இருக்கலாம், ஆனால் என் லைஃப்பை நான் இங்கே உருவாக்கின மேரேஜே இதுதான். என்னால் இந்த லைஃப்பை விட்டு வெளியே வர முடியாது. என்ன இருந்தாலும் சோழன் இப்போ வரைக்கும் என்னுடைய ஹஸ்பண்ட். நாங்கள் டிவோர்ஸ் பண்ணுறதும் பண்ணாமல் இருக்கிறதும் அது வேற விஷயம். ஆனால் இப்போ வரைக்கும் நான் அவருடைய ஒய்ஃப், அவர் என்னுடைய ஹஸ்பண்ட். எனக்கும் அவருக்கும் இருக்கிற தனிப்பட்ட விஷயத்தை பற்றி நாங்கள் ஆஃபீஸில் பேசியிருக்க கூடாது. இதனால் மற்றவங்களுக்கும் பிரச்சனை தான். சாரி ராகவ், இனிமேல் என்னால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. நீங்கள் உங்கள் மனசில் இருக்க விருப்பத்தை சொன்ன பிறகும் கூட நான் இந்த ஆஃபீஸில் வந்து வேலை பார்க்குறது சரியாக இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நிலா என்ன பண்ணுறாங்க, ரிசைனிங் லெட்டரை எழுதி அதை ராகவ் கையில் கொடுக்கவும் செய்கிறாங்க. சோழன் இதெல்லாம் பார்த்து அதிர்ச்சியில் அப்படியே நின்றுட்டு இருக்கேன். நிலா அதை கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு வெளியே போக உடனே சோழன் ராகவ் பார்த்து சொல்கிறாங்க, நிலா சொன்னது உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வேலையை அவங்க வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ இந்த வேலையே வேண்டான்னு தூக்கி போட்டு போகிறாங்கன்னா அது நீ கொடுக்குற டார்ச்சர்னால மட்டும்தான். ஒருத்தவங்களுக்கு உனக்கு பிடிக்கல, அவங்க அதை டைரெக்டாக உங்ககிட்ட சொன்ன பிறகும் கூட நீ எதுக்காக இப்படி இங்கே நிலா பின்னாடி சுற்றிட்டு இருக்கன்னு தெரியல. நிலாவுக்கு மேரேஜ் ஆனது உனக்கு ஞாபகம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு சோழனும் வெளியே கிளம்பி போக, நிலா இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எங்கள் ராகுவும் அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக நின்றுட்டு இருக்காங்க. நிலா கோவமாக வீட்டுக்கு போகவும் செஞ்சிடறாங்க. அடுத்த நாள் ராகவ் நேராக வீட்டுக்கு போகிறாங்க. நிலாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, நீ தான் அந்த ராகவா, நீ தான் அந்த நிலா பின்னாடி சுற்றிட்டு இருக்கவனா அப்படின்னு நடேசன் கேட்க, இல்லை அங்கிள், நான் என்ன சொல்ல வரேனா, இங்கே பார், நீ என்ன சொன்னாலும் அதை நான் கேட்டுட்டு இருப்பேன்னு நினைக்கிறியா? நிலா இந்த வீட்டுக்கு மருமக, என்னோட மருமக, இங்கே சோழனுடைய மனைவி, அவள் இந்த வீட்டில் தான் இருப்பா. ஆமாம், அவள் இந்த வீட்டில் இருக்கணுமா இருக்கக்கூடாதான்னு முடிவெடுக்க முதல்ல நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்க, ட்ராமா மேரேஜுக்கு ஏன் இவ்வளோ ரெஸ்பான்ஸ் அந்த வீட்டில் கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு ராகவ் சொல்லும்போது, உனக்கு வேணா அது ட்ராமா கல்யாணமாக இருக்கலாம், எங்களை பொறுத்த வரைக்கும் நிலா இந்த வீட்டுக்கு மருமக, என் பையனுக்கு அவள் மனைவி, இந்த வீட்டில் தான் அவள் வாழுவா இருப்பான், அதை முடிவு பண்ண வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது, நிலாவே எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்கட்டும் அப்படின்னு அங்கே நடேசன் சொல்கிறாங்க.
அதை கேட்டதும் இங்கே ராகுவுக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருந்தாலும், இங்கே பாருங்கள், நிலாவை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. எப்போ இதை ட்ராமா மேரேஜுன்னு தெரிஞ்சதோ அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், நிலாவை நான் தான் இனி பத்திரமா பார்த்துப்பேன்னு. நிலா நிலான்னு வாசல்ல நின்று ராகவ் சத்தம் போட, என்னாச்சு இப்போ எதுக்கு இங்கே வந்து நின்று சத்தம் போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, நிலா உங்களுக்கு பிடிக்காம எதுக்காக நீங்கள் வாழணும், அதான் உங்கள் வீட்டில் உங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைக்க கட்டாயப்படுத்துனாங்க, ஏதோ உங்களை காப்பாற்றுறதுக்காக இவரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தார், அதோடு விட வேண்டியதானே, திரும்பவும் எதுக்காக நீங்கள் இங்கே இருக்கணும், வாங்க நிலா அப்படின்னு சொல்லி கூப்பிட, கையை விடுன்னு சொன்னேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஆனால் பக்கத்தில் நிற்கிற எங்கள் நடேசன் பயங்கர கோபத்தில் இருக்கும் போதே இங்கே ராகு கன்னத்தில் ஓங்கி பல்லான்னு ஒரு அறையை விடுறாங்க. நானும் போனால் போகுதுன்னு பார்த்துட்டு இருந்தா எங்கள் வீட்டு மருமகளை எங்கள் வீட்டுக்கே வந்து வாசலில் நின்று கையை பிடிச்சி எழுப்பியா அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டதும் இங்கே நிலாவோடைய கையை விடவும் செய்கிறாங்க. இங்கே பார் நிலா இந்த வீட்டுக்கு மருமகன்னு சொன்ன பிறகும் இப்படி போனால் போகுதுன்னு விட்டோம்னா திரும்ப திரும்ப டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தானா அப்புறம் கொஞ்சம் கூட உன் மேலே இறக்கமே இருக்காது, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு இங்கே நடேசன் மிரட்டவும் செய்ய, அங்கிள் விடுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் தான் உன் வேலையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன்ல, திரும்பவும் எதுக்காக வீடு தேடி வந்து இப்படி டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்க? அன்னைக்கு சேரனா உன்கிட்ட சொன்னது எல்லாமே உண்மைதான், ஆனால் அதுக்கப்புறம் எனக்கும் சோழனுக்கும் நடந்த விஷயத்த மறந்துட்டாரு, சோழனும் நானும் இப்போ ஒன்றா சந்தோஷமாகவே வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த போட்டு உடைக்கிறாங்க எங்கள் நிலா. பொய்யா சொல்கிறாங்க, ஆனால் இது சோழனுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. அதான் நிலா சொல்லிட்டால, இந்த இடத்த விட்டு கிளம்பு, இப்படி அடுத்தவன் பொண்டாட்டி மீது இவ்வளோ ஆசைப்பட்டு இங்கே வந்து நிற்கிறே, உனக்கு அசிங்கமாக தெரியலன்னு சொல்லி அந்த ராகவ் கண்ணா பின்னா அசிங்கப்படுத்தவும் செய்கிறாங்க. பத்தாத்துக்கு நடேசன் ஒரு அரை விட்டத்தில் அவமானம் அந்த ராகவுக்கு கிடைக்க தான் செய்யுது. உங்கள் யாரையும் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்த விட்டு ராகவ் வெளியே கிளம்பி போகவும் செய்கிறாங்க. நிலா இனிமேல் இந்த வேலை இல்லைனா என்னால் வேறு வேலை தேடிக்க முடியாதான், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது, அம்மாடி நிலா நான் சொல்கிறேன் என்ன தப்பாக நினச்சிக்காதம்மா, உனக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சதுன்னா இந்த மாதிரி பாயிலுவ வீடு தேடி வருவாங்களா அப்படின்னு அங்கே நடேசன் சொல்கிறது நல்லாவே நிலாவுக்கு புரியுது. ரூமுக்கு போன நிலா தான் கழட்டி வச்சிருந்த தாலியை எடுத்து தான் கழுத்தில் போட்டுக்கவும் செய்கிறாங்க. இனிமே இந்த நாள் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுல நிலா தெளிவாகவும் தைரியமாகவும் இருக்காங்க. நான் செஞ்ச தப்புக்கும் தனக்காக இந்த ராகு இவ்வளோ பெரிய பிரச்சனையை வீட்டுக்கு வந்து உண்டு பண்ணதுக்காகவும் வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாமல் அந்த சேரன் அண்ணா கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் என்னை மன்னிச்சிருங்கண்ணா அப்படின்னு சொல்லும்போது, அட விடுப்பா நிலா அப்படின்னு சேரன் சொல்கிறாங்க. இல்லைண்ணா நீங்கள் யதார்த்தமாக தான் சொல்லியிருக்கீங்க, ஆனால் அதை ராகவ் இவ்வளோ பெரிய பாயிண்ட் அதை எடுத்துக்கிட்டு இப்போ வரைக்கும் பிரச்சனை பண்ணுவான்னு நினைக்கல, சாரிண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா என்னால் தான் உன் லைஃபுக்குள்ளே இவ்வளோ பெரிய பிரச்சனை, அதுவும் அந்த ராகவால், அந்த ராகவன் நல்லவன் நினச்சேன், ஆனால் உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொடுக்குறான்னு எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே கடைசியில் சோழன் இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க இந்த நிலாவுக்கு என்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்னு தோணுதா, தான் தப்பிக்கணும்னா என்ன வேணாலும் சொல்லுவான்னு நினச்சிட்டு போக. அப்போது நிலா நினைக்கிறாங்க, சோழன் சொன்னது எல்லாமே உண்மைதான், ஆனால் அது நீ எப்போ முழுசாக திருந்துறியோ அன்னைக்கு நான் உன் கூட வாழ தயாராக இருக்கன்ற மாதிரி மனசுக்குள்ளே எல்லாம் நினச்சிக்கவும் செய்கிறாங்க.